வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்புச் செய்திகள். வலுப்பெறும் தாளமுகம் இலங்கை மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. கல்விக்கான நிதி உயர்வு எப்போது? பிரதமர் வழங்கிய பதில். பங்களாதேஷில் எரிந்து நாசமாகிய 1500 வீடுகள். இனி விரிவான செய்திகள். கல்விக்காக ஒதுக்கப்படும் நிதியை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 6% வரை படிப்படியாக அதிகரிப்பதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டார். ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி விஜயரத்ன எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் இந்த விளக்கத்தை அளித்தார். அத்துடன் தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கல்விக்கான மொத்த ஒதுக்கீட்டை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 6% வரை அதிகரிப்பதாக உறுதியளித்தது உண்மைதான். ஆனால் பதவியேற்ற முதல் ஆண்டிலேயே இதை செயல்படுத்துவோம் என்று நாங்கள் ஒருபோதும் உறுதியளிக்கவில்லை. நாங்கள் ஆட்சி செய்யும் ஆண்டுகளில் படிப்படியாக இந்த இலக்கை நிறைவேற்றுவோம் என பிரதமர் கூறினார். நாடளாவிய ரீதியில் தற்போது நிலை கொண்டுள்ள குறைந்த அழுத்த பிரதேசம் எதிர்வரும் 24 மணித்தியாலங்களில் படிப்படியாக தாளமுகமாக வலுவடையும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி தற்போது இலங்கைக்கு தென்கிழக்காக நிலை கொண்டுள்ள குறைந்த அழுத்த பிரதேசம் வடக்கு வடமேற்கு திசையில் நகரக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்தொகுதியின் தாக்கம் காரணமாக நாட்டில் தற்போது நிலவும் மழை நிலையும் காற்று நிலைமையும் அடுத்த சில நாட்களில் மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இவ்விடயம் தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களத்தால் வழங்கப்படும் எதிர்கால ஆலோசனைகள் தொடர்பாக பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் மேகமூட்டமான வானம் காணப்படும் என எதிர்பார்க்கப்படுவதுடன் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. கிழக்கு, மத்திய, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மிக பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
இனி வெளிநாட்டு செய்திகள். வங்காளதேசின் டாக்காவில் வரிசையாக இருந்த வீடுகளில் ஏற்பட்ட தீ விபத்தில் 1500 வீடுகள் எரிந்து நாசமாகியுள்ளன. டாக்காவில் உள்ள குடிசை வீடுகளில் தீ விபத்து ஏற்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தீயை அணைக்க சுமார் 19 தீயணைப்பு வாகனங்கள் பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. தீயை அணைக்க சுமார் 5 மணி நேரம் ஆனது என்று வெளிநாட்டு ஊடக அறிக்கைகள் மேலும் தெரிவித்துள்ளன. மேலும் 80,000 மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.